சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, போராட்டங்களுக்கு மத்தியில் ஜோ பைடன் அமைதி காத்து வருவதாக மக்கள் குற்றச்சாட்டு, அமைதியாக இருக்க மாட்டோம், இஸ்ரேலுக்கு எதிராக பரபரப்பு, உக்ரைன் மீது ரசாயன ஆயுத சோதனை, ரஷ்யா மீது அமெரிக்கா பரபரப்பு குற்றச்சாட்டு, இவை பற்றிதான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து அமெரிக்க மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வாஷிங்டனில் இடம்பெற்று வரும் போராட்டங்களுக்கு மத்தியில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அமைதி காத்து வருவதாகவும் மாணவர்களுக்கு இடம்பெறும் துன்புறுத்தல்களுக்கு அவர் எந்தவித அக்கறை கொள்ளவில்லை எனவும் மாணவர்களின் பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அவர் மக்களிடம் உரையாற்றி கிட்டத்தட்ட ஒரு வார காலம் ஆகிவிட்டது எனவும் பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதன்படி புதன்கிழமை பத்திரிகை செயலாளர் கரேன் ஜீன் பியர் பைடன் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறார் என்றும் மேலும் சில ஆர்ப்பாட்டங்கள் சட்டவிரோத நடவடிக்கையில் உள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நிலைமை இவ்வாறு இருக்க அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் சமீபத்திய மாதங்களில் இஸ்ரேலில் இருந்து காசாவிற்குள் மனிதாபிமான உதவி செல்லும் முக்கிய இடங்களான கெரம் ஷாலோம் மற்றும் அஸ்தோட் துறைமுகத்தை சுற்றுப்பயணம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அந்த இடங்களில் இருந்து மீண்டும் உதவிகளை அனுப்ப வேண்டும் என்ற பிளிங்கனின் கோரிக்கைக்கு இஸ்ரேல் செவிசாய்த்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பலஸ்தீனிய உறைவிடத்திற்கான உதவி அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்னும் பலவற்றை செய்ய வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். இதேவேளை எந்தவொரு போர் நிறுத்தத்திற்கும் பின்னர் பலஸ்தீனிய போராளி குழுவுடன் ராணுவம் தொடர்ந்து சண்டையிடும் என்று இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்த போதிலும் காசா போர் நிறுத்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு அமெரிக்க உயர்மட்ட தூதர் ஆண்டனி பிளிங்கன் ஹமாஸை வலியுறுத்தியுள்ளார். நாற்பது நாட்களுக்கு சண்டையை நிறுத்தி மேலும் பல பலஸ்தீனிய கைதிகளுக்கு டயன் கணக்கான பணைய கைதிகளை பரிமாறிக்கொள்ளும் ஓர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மத்தியஸ்தர்கள் முன்மொழிந்துள்ளனர். இந்த திட்டத்திற்கு மிக குறுகிய காலத்திற்குள் பதிலளிப்பதாக ஹமாஸ் கூறியுள்ளது. ஹமாஸ் ஆம் என்று சொல்ல வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று பிளிங்கன் புதன்கிழமை இஸ்ரேலில் மேற்கொண்ட சுற்றுப்பயணத்தில் கூறியிருந்தார். பின்னர் அவர் மேலும் கூறியதாவது, ஹமாஸ் உண்மையில் பலஸ்தீன மக்களை பற்றி அக்கறை காட்டுவதாகவும் அவர்களின் துன்பங்களை உடனடியாக தணிப்பதை காண விரும்பினால் ஹமாஸ் இந்த ஒப்பந்தத்தை எடுக்க வேண்டும் எனவும் பிளிங்கன் தெரிவித்துள்ளார். மூத்த ஹமாஸ் அதிகாரி ஒசாமா ஹம்தான் புதன்கிழமை பிற்பகுதியில் ஏஎஃபியிடம் போர் நிறுத்த முன்மொழிவு குறித்த இயக்கத்தின் நிலைப்பாடு தற்போதைக்கு எதிர்மறையானது, ஆனால் விவாதங்கள் இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றன எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை காசாவில் ஹமாஸுக்கு எதிரான போருக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள கொலம்பிய அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ இஸ்ரேலுக்கு எதிரான அனைத்து தூதரக உறவுகளையும் முறித்துக் கொள்வதாக அறிவித்துள்ளார். பல நாடுகளும் இஸ்ரேல் நடவடிக்கைகளை விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். அமெரிக்காவிலும் கூட இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற தொடங்கியுள்ளன.
இந்நிலையில் காசா போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேல் நாட்டுடனான அனைத்து விதமான தூதரக உறவுகளையும் முறித்துக் கொள்வதாக தென் அமெரிக்க நாடான கொலம்பியா அறிவித்துள்ளது. இஸ்ரேல் இனப்படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டி தென்னாப்பிரிக்கா வழக்கு தொடர்ந்துள்ள நிலையில் அதில் இணையுமாறு உலக நாடுகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், இங்கே மக்களுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன். கொலம்பிய அரசு இஸ்ரேல் அரசுடனான அனைத்து ராஜதந்திர உறவுகளையும் முறித்துக் கொள்கிறோம். இனப்படுகொலை செய்யும் ஒரு அரசையும் இனப்படுகொலை ஆதரிக்கும் ஒரு பிரதமரையும் கொண்டிருப்பதற்காக இஸ்ரேல் மீது இந்த நடவடிக்கையை எடுக்கிறோம் என்றார். காசாவில் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து உலக நாடுகள் அமைதியாக இருக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கொலம்பிய அதிபர் பெட்ரோவுக்கு இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் காட்ஸ் கொலம்பியாவின் இந்த நடவடிக்கையை கடுமையாக சாடியுள்ளார். இவர் யூதர்களுக்கு எதிரான மனநிலையை கொண்டிருப்பதாகவும் வெறுப்பை பரப்பி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பெட்ரோவின் இந்த நடவடிக்கை ஹமாஸ் ஆயுத குழுவை பாராட்டி சான்று அளிப்பது போல என்றும் விமர்சித்துள்ளார். இது ஒருபுறம் இருக்க, உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்துவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே போர் தொடர்ந்து வருகிறது. மறுபுறம் ரசாயன ஆயுதங்கள் மீதான சர்வதேச தடையை மீறி ரஷ்யா ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தியதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. உக்ரைன் வீரர்களை மூச்சு திணற வைக்க ரஷ்யா குளோரோபிரின் வாயுவை பயன்படுத்துவதாக அமெரிக்கா கூறியுள்ளது. நச்சு ரசாயனங்கள் பயன்படுத்துவது நல்லதல்ல, ஆனால் உக்ரைனிய படைகளை விரட்டவும் போரில் வியூக வெற்றியை பெறவும் ரஷ்யா அவற்றை பயன்படுத்துகிறது என்றும் கூறப்படுகிறது. ரசாயன ஆயுதங்களை தடை செய்வதற்கான அமைப்பால் குளோரோபிரின் தடை செய்யப்பட்டுள்ளது. குளோரோபிரினுடன் சி எஸ் மற்றும் சி என் வாயுக்கள் நிரப்பப்பட்ட கையெறி குண்டுகளை ரஷ்யா பயன்படுத்தியதாக உக்ரைன் ராணுவம் குற்றம் சாட்டியுள்ளது. நச்சு ரசாயனங்கள் காரணமாக சுமார் ஐநூறு உக்ரைனிய வீரர்கள் நோய்வாய்ப்பட்டனர் மற்றும் ஒரு சிப்பாய் மூச்சு திணறி இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரசாயன ஆயுதங்கள் உடன்படிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றை மீறி உக்ரைனிய படைகளுக்கு எதிராக குளோரோபிரின் பயன்படுத்தியதாக ரஷ்யா மீது அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.